நைனாமலை வரதராஜ பெருமானுடைய இரண்டாவது தொடர்ச்சியாக பார்க்கலாம். இந்த ஒவ்வொரு படிக்கட்டுலேயும் ஒவ்வொரு பேர் இருக்குது.
கோவிந்தா
நீங்கள் வந்தால் கூட நல்லா பார்க்கலாம். ஒவ்வொரு ஒரு பத்து படிக்கு ஒரே பேராக இருக்குது. அந்த மாதிரி அந்த காலத்திலேயே படி இந்த மாதிரி அடித்து படி அடித்து படியில் தன் பெயரை பதிச்சிருக்காங்க. நீங்கள் உள்ள நைனாமலை வரதராஜ பெருமாள் கோயில் உள்ளே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தூண் வந்து மொத்தம் நாற்பத்தெட்டு தூண் இருக்குன்னு வச்சுங்களேன். ஆறு எட்டு நாற்பத்தெட்டு, ஆறு பெருக்கல் எட்டு தூண் நிற்க வச்சுருக்காங்க. நீங்கள் பார்க்கலாம். அருமையான எவ்வளவு வேலைப்பாடுகள் நிறைந்தது. ஒவ்வொரு சிறப்பாக செஞ்சுருக்காங்க. நீங்கள் மலைக்கு இது மடப்புளின்னு சொல்லுவாங்க, சமையல் செய்கிற இடம். சமையல் செய்கிற இடம் அப்படியே கருங்கல் க கட்டி அப்படி பின்னால் போனீங்கன்னா அருமையான வடிவமைப்பு செஞ்சுருக்காங்க. எவ்வளோ இன்னும் காலம் கடந்தும் இன்னும் அருமையாக பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்களே, எவ்வளோ சிறப்பாக இருக்குது.
உள்ள வந்திருக்கேன். எங்கே பாப்பாலாம் வரணும் இல்லைண்ணா.
அந்த கல் மேலே கல் அடிக்குது. மேலேருந்து நம்ம கீழே பார்க்குற காட்சி தான் உங்களுக்கு காமிச்சிருக்கோம்.
இது என்ன ரூட்டுங்கண்ணா?
இதுதான் ரோடுன்னு சொல்கிறேன், ரோடு போட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறேன்.
ஓட்டுதாங்க.
அந்த ரோடுடைய அமைப்பு உங்களுக்கு தெரியுது.
பஸ் இது வரைக்கும் அது வரைக்கும் வருமா? ம், இது இங்கே வரும்.
இங்கேருந்து பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்.
ஆஹா.
அருமையான இயற்கை காட்சி.
கொண்டு வந்துருங்க, இங்கேயே வந்துடும்.
இன்னும் காலங்காத்தால் வந்திருந்தால் இன்னும் சூரியன் உதிக்கிற ஒரு காட்சியை கூட பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு நல்ல இயற்கை காட்சியை உங்களுக்கு பரிசாக.
ஆ, இங்கேயே கொண்டு வந்துடுவாங்க. இங்கேயே வந்துருமா? இங்கே வர மாதிரி தெரிலப்பா. இடம் சொட்டை தானே இருக்கு. நிறைய ஆமாண்ணா,
நாம் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு மலையேறி வந்த அந்த மனசு குறைய இந்த இயற்கை காட்சி நமக்கு தீர்த்து போயிடும். அது இல்லாத அங்கே வர்ற காற்று இருக்குது பாருங்க, அப்படியே வேர்வையில் அப்படியே அந்த காற்று அடிச்சுன்னா ஏசி தோற்று போயிரும் பாருங்க.
சாத்திருக்கா இருக்குண்ணே, வந்துடுவார்.
அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இந்த மண்டபத்தில் நாம் உட்காந்துருக்கலாம். சீசன் காலத்தில் அந்த கடையெல்லாம் போட்டிருப்பாங்க நிறையா புரட்டாசி. மெல்ல படியேறி ஆஞ்சநேயரை பார்த்துட்டு நம்ம மேலே போனோம்னு வச்சுங்களேன், அந்த மன்னர்களால் கட்டப்பட்ட ராமச்சந்திர நாயக்கர் அது சொல்கிறாங்க. அவர் மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு சீதேவி பூதேவியுடன் தாங்கிய பெருமாள் ஒருத்தர் இருப்பார். அந்த பெருமாள் வந்து கோயில் கும்பாபிஷேகத்தப்ப அந்த மன்னர்கள் வடிவமைச்ச சிலையை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த காட்சிக்கு முன்னால் ஆதி பெருமாள் அப்படின்னு சொல்லி மேலே ஒரு பெருமாள் இருப்பார். அவர் தான் இப்போ மூலஸ்தானத்தில் இருக்காருன்னு வச்சுங்களேன். அவர் முகலாய காலத்தில் ம படையெடுப்புனால் அதை கொண்டு போய் அதை எங்கேயும் வச்சுருந்த மறைச்சி வச்சுருந்தாங்க. கும்பாபிஷேகம் நடக்கிறப்ப கூட கும்பாபிஷேகம் இல்லாத எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் மறைச்சி வச்சுருந்தப்ப அந்த மறைச்சதுக்கப்புறம் அந்த எடுக்கப்பட்ட சிலை தான் இப்பொழுது மூலவராக இருக்கிறார். இந்த சிலையை நம்ம அடித்து வச்ச சிலையை என்ன பண்ணுறதுன்னு சொல்லி பக்கத்தால் வீடு மண்டபம் கட்டி மண்டபத்தில் அந்த பெருமாள் இவங்க வடித்த பெருமாளை வச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன். அந்த அளவுக்கு சிறப்பான முறையில் இந்த நைனாமலை வரதராஜ பெருமாள் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அருமையான வடிவமைப்புகளை கொண்ட கோபுரங்களை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த கோபுரங்கள் காலம் கடந்தும் இன்றும் நம் கண்களுக்கு காட்சியளிக்கிறது என்பது மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஏனென்றால் இவை கைவினைஞர்களாலும் சிற்பங்களாலும் அப்போ சிமெண்ட்டே கிடையாத காலத்துலேயும் இவங்க செஞ்சுருக்காங்கிறது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இது எப்படி அரைச்சி செய்கிறாங்க, இப்போ வர்ற கோபுரங்கள்லாம் இந்த அளவுக்கு இருக்குமா அப்படிங்கிறது நமக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்குது. இதுதான் இந்த சிதைவடைங்க காரணம். இதற்கு இந்த கோபுரம் சிதைவடைஞ்சதுக்கு இயற்கை சீற்றம் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு காரணம், கிட்டத்தட்ட இந்திரன் வந்து இங்கே வழிபடுறதாக ஒரு ஐதீகம் இருக்குது. இந்திரன் வந்து இங்கே கும்புறப்ப அந்த இந்திரன் உடைய இடி தான் இங்கே தாக்குனதாகவும், இங்கே இந்திரன் வந்து சென்றதை கிட்டத்தட்ட ஒரு நான்கு தலைமுறைக்கு முன்னால் உணர்ந்ததாகவும் பல இங்கே இருக்கிற அர்ச்சகர்கள்லாம் சொல்லிக்கிறாங்க. இன்றும் இந்திரன் வந்து வழிபடுவதாக ஒரு நம்பிக்கையுடன் இங்கு இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் பார்க்கலாம், இந்த கருடாழ்வார் மிக அருமையான முறையில் கருடாழ்வார் வடிவமைக்கப்பட்டிருக்குது. அது மட்டுமல்ல, இங்கே குழல் தாங்கிய கிருஷ்ணன், வெண்ணெய் தாங்கிய கிருஷ்ணன், ராமர், லக்ஷ்மணர் மற்றும் சீதேவியுடன் காட்சியளிக்கக்கூடிய காட்சியை நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த மலையேறி வர முடியாதவங்களுக்காக இந்த காட்சியை நாங்கள் பதிவிட்டிருக்கிறோம். ஜெயன் விஜயனோட இருக்குது. இதில் கற்தூண்கள் மிக அருமையான முறையில் வடிவமைச்சு அதில் பல வகையான சிற்பங்களை நீங்கள் பார்க்கலாம். வடிவமைப்பு இதெல்லாம் கிட்டத்தட்ட எட்நூறு ஆண்டுகளுக்கு மேலே இருக்கும். ரதி மன்மதன் தூண், இந்த பக்கம் ரதி, அந்த பக்கம் மன்மதன் இருக்கிற மாதிரி தூணெல்லாம் வடிவமைச்சிருக்கிறாங்க. மேலே அன்னப்பச்சி செதுக்கப்பட்டிருக்குது. இந்த மாதிரி ஒரு அருமையான கலைநுட்பத்தோட கோயிலை நாங்கள் உங்களுக்கு காண்பிக்கணும். பார்த்தீங்களா, எதிர்த்தால் ரதி பார்த்தோன்னா இந்த பக்கம் மன்மதன், ஆஞ்சநேயர் மற்றும் யோக நரசிம்மர், இப்படியெல்லாம் தூண்களை பல வகையான உருவங்களை பதிச்சு அருமையான முறையில் வடிவமைச்சிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பெருமாள் அருமையான சங்கு சக்கரத்தோட கையில் கதாயுதத்தோடு இருக்கக்கூடிய பெருமாள் பார்க்கலாம். மகான்களுடைய சிற்பங்களும் ஆஞ்சநேயரும் இதை போன்ற அருமையான காட்சிகளை இங்கே வடிவமைச்சிருக்கிறாங்க. இதற்கெல்லாம் சிற்பிகளுக்கு ஒரு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நீங்கள் இப்போ இருக்கிற மூலவர் வந்து நீங்கள் கேட்கலாம், இது ஒரு கனவுல வந்து இந்த புதைக்கப்பட்டு மறைத்து வைக்கப்பட்ட இடத்த சொன்னதாகவும், அந்த நாயக்கர் காலத்தில் கனவுல வந்து சொன்னதாகவும் ஒரு செவி வழி தகவல்லாம் இருக்குது. அதன் மூலியமாக தான் இந்த மூலவரை கொண்டாந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அந்த மன்னர்கள் காலத்து உருவாக்கப்பட்ட மூலவர்கள் கீழே இருக்கலாம், நீங்கள் பார்க்கலாம். இந்திரன் வந்து செல்கின்ற மலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இங்கே வர்றாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு இங்கே இருக்காங்க. இந்த இயற்கை சீற்றத்தினால் அந்த கோபுரம் கூட சிதலமடைஞ்சிருக்கு. நாங்கள் உங்களுக்கு காமிச்சிருக்கோம், அதுதான் உண்மை. தச அவதாரம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பத்து அவதாரத்தையும் இதில் அருமையாக செதுக்கிக்கிறாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தூணெல்லாம் நாம் கோயிலுக்கு போனால் பார்க்குறத விட எல்லாத்தையும் பார்த்துட்டு வரணும். நீங்கள் வந்து கோமளவல்லி தாயார் நீங்கள் பார்க்கலாம். இந்த கோபுரங்கள் இந்திரன் வழிபட்டதான்னு சொன்னாங்கல்ல, அது வழியாக தான் இந்திரன் வழிபடுவதை பல அர்ச்சகர்கள் உணர்ந்திருக்காங்க.
போகிறோம் உள்ள.
திடீர்னு அவங்களே ஒரு சுற்றி சுற்றி கீழே ஓரமாக தள்ளின கதையெல்லாம் மூதாதையர் சொன்னதாகவும் அர்ச்சகர் சொல்கிறாங்க. இந்த குமணவள்ளி தாயார் உள்ளே நீங்கள் போய் பாருங்கள், அருமையான சிற்பங்கள், கற்சங்கிலிகள் இருக்கும். இதே மாதிரி மத்தியில் ஒரு பார்த்தீங்களா ஒரு பூ மாதிரி இருக்குல்ல, அந்த பூவில் அருமையான யாழி வேலைப்பாடுகள். இந்த யாழி மட்டும் தனியாடும். அந்த பாம்பு வால் பாருங்கள், வளைய வளையமாக கற்சங்கிலி செதுக்கியிருக்கிறாங்க.
இது ஆக்சுவலா சூப்பர். இந்த ஸ்டோன்
இது எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் இன்னும் காலம் கடந்து இருக்குது.
இது ஆமா, இந்த இந்த கல் சூப்பர்.
மத்தியில் இருக்கிற பூ பார்த்தீங்களா அப்படியே ஆடக்கூடியது.
சேர் மாதிரி அருமையா தொட்டு பார்த்தா
இதே மாதிரி நம்ம சேந்தமங்கலத்தில் இருக்கிற லட்சுமி நாராயண பெருமாள் கோயில் இதே மாதிரி மத்தியில் அந்த சங்கிலி மட்டும் இருக்காது, மத்தியில் ஆடுது பார்த்தீங்களா, அந்த ஆடக்கூடிய வடிவமைப்பு இங்கேயும் செஞ்சுருக்காங்க. இந்த இரண்டு கோயிலையும் ஒரே மன்னர்களால் உருவாக்கப்பட்டது என்பதை இவையெல்லாம் ஒரு சான்றாக உங்களுக்கு நாங்கள் இங்கு பதிவிடுவதில் மன மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அடைகிறோம். இந்த கோபுரங்கள் பாருங்கள், எவ்வளோ அழகாக காலம் கடந்து இருக்குது. இந்த கோயிலுடைய தலவிருட்சம் நெல்லி மரம். இந்த இங்கே நீங்கள் பார்க்குற நெல்லி மரம்லாம் பெருசு பெருசாக இருக்குது, அந்த நெல்லி மரம்லாம் கிடையாது, இது ரொம்ப சன்னமாக இருக்கும்.
நெல்லி மரம்
நீங்கள் பார்க்குறதெல்லாம் ஹைப்ரிட்டு. இது வந்து முழுமையான நாட்டு மாடு மரம்னு சொல்லுவாங்க.
சோலார் போட்டுருக்காட்டுருக்கு.
அதில் நீங்கள் மேலேருந்து பார்க்குறது அந்த நாற்பத்தெட்டு மண்டபம் கால் இருந்தீங்களா, அந்த மண்டபத்தை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் இந்த காட்சியை உங்களுக்காக பதிவிட தான் இந்த வரதராஜ பெருமாள் தூரத்துலேருந்து காமிச்சிருக்கோம் உங்களுக்காக இந்த காட்சி. இந்த மீண்டும் ஒரு முறை இந்த குமணவள்ளி தாயார் குமணவள்ளி தாயாரை அப்பயே ஒரு இந்த அந்த பக்கத்தால் ஒரு மலை ஒன்று காட்டும். அந்த மலையில் பாருங்கள், அங்கே ஒரு குமணவள்ளி தாயாருடைய பாலின்னு இருக்குது. அங்கிருந்து அப்புறம் நடந்து வந்து இந்த கோயில்களுக்கெல்லாம் அந்த தீர்த்தங்களை ப பாலிச்சாங்க. இந்த மலை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த குமணவள்ளி தாயார் இங்கிருந்து அந்த முகலாயர் காலத்தில் அங்கிருந்து இந்த குமணவள்ளி தாயாரை கொண்டு போய் அங்கே வச்சுருந்த அந்த குளத்தில் போட்டதாகவும், அந்த குளத்திலிருந்து எடுத்து பிரதிஷ்டை பண்ணதாகவும் ஒரு ஐதீகம்.
இதுக்கு மேலே ஒரு பாலி இருக்கா?
இவை அனைத்தும் செவிவழி கதைகளே, செவிவழி தகவலே. எந்த விதமான எவிடன்ஸும் செப்பு பட்டயமும் ஆதாரமும் இங்கே இல்லைங்க குறிப்பிடத்தக்கது. நீங்கள் பார்க்கலாம், இங்கே நைன மகரிஷி அப்படின்னு ஒருத்தர் இருந்ததாகவும், இந்த இதனால் இதுக்கு நைனாமலையின் பேர் வந்ததாகவும், இங்கே ஒரு ஜீவ சமாதி இருப்பதாகவும் சொல்கிறாங்க. இது வரைக்கும் யாரும் அந்த பார்த்ததில்லை, எங்கேயும் தெரிஞ்சதில்லை.
Kaadu Perukki பனை சேனல் மூலியமாக உங்களுக்கு இந்த நைனாமலையை உங்களுக்காக பதிவிட்டிருக்கிறோம். நீண்ட மூவாயிரத்தி ஐநூறு படிகளை கொண்டது. இங்கு ஒரு நயினார் என்ற பெரிய மகான் வாழ்ந்து சமாதி இருந்ததால் நைனாமலை என்ற பெயரும் இங்கு குறிப்பிடப்படுகிறது. இவை அனைத்தும் செவிவழி தகவல்களே என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நைனாமலை கிட்டத்தட்ட எட்நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிறது என்பதை உங்களுக்கு ஏற்கனவே ஒரு பதிவில் பதிவிட்டிருக்கிறோம். இம்முறையாவது உங்களுக்கும் இந்த பதிவிட்டிருக்கிறோம். மீண்டும் ஒருமுறை நினைவூட்ட ஏ தொடர்ந்து இந்த நைனாமலை வரதராஜ பெருமாள் கோயிலை கோயில் வழித்தடங்களை பார்க்க ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு அமைந்திருக்கும். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.
மலைக்கு பின்னால் இருக்கிற கோயிலில் தான் தீர்த்தம் கொண்டு வந்து அந்த குமலவல்லி தாயாருடைய தீர்த்தம் இன்றும் அந்த பாலி அங்கு இருப்பதாகவும், இன்றும் சிறப்பான எந்த காலத்திலையும் வற்றாத அளவுக்கு அந்த தீர்த்தம் இருப்பதாகவும் பாலி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நன்றி. இதுவரை பார்த்த உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய Kaadu Perukki யூடியூப் சேனலாக நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த.